எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, காலப்பகை தசாபுத்தி தோஷமா? அதான் இன்னைக்குரிய கான்செப்ட்டு. அதாவது காலப்பகை திசை அப்படின்னு சொல்லி இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கிரகம் வந்து காலப்பகையாக வரும். அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி வரக்கூடாது. வந்தது அப்படின்னா நல்ல பலன்களை செய்யாது. அதுதான் காலப்பகை. இப்போ உதாரணத்துக்கு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கேது, ரெண்டாவது சுக்கிரன், அடுத்து சூரியன், அடுத்து சந்திரன், அடுத்து செவ்வாய், அடுத்து ராகு, அடுத்து குரு, அடுத்து சனி, அடுத்து புதன். இப்படி தான் வந்து நட்சத்திர வரிசை வந்து ராசிகள் ரீதியாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ தசாபுத்தி பார்க்கும்போது ஒம்பது கிரகங்களினுடைய தசாபுத்தி நடக்கும். இதில் எந்த திசை எந்த புத்தி வந்து காலப்பகையாக வரும், அது எந்த விதத்தில் கெடுதல் பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா கேது திசை சனி புத்தி வரக்கூடாது. கேது திசை சனி புத்தி யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் நடக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை சூரிய புத்தி. சுக்கிர திசை சூரிய புத்தி ஒருத்தருக்கு நடப்பில் இருந்தது அப்படின்னா நல்ல பலன்களே கிடைக்காது. அடுத்து சூரிய திசை சுக்கிர புத்தி. சூரிய திசையில் சுக்கிர புத்தி நடப்பில் இருந்தாலும் அவங்களுக்கு நற்பலன்கள் நடக்காது. கஷ்டங்கள், பிரச்சனைகள், தொல்லைகள் தான் இருக்கும். சந்திர திசையில் குரு புத்தி, இதுவும் ஒரு நல்ல பலனை செய்யாது. ஏன்னா இது வந்து காலப்பகை தசா புத்தி. செவ்வாய்க்கு வந்து சனி வந்து காலப்பகையாக வர்றதுனால செவ்வாய் தசை சனி புத்தி வந்து பெரிய முன்னேற்றத்தை கொடுக்காது. அந்த நேரத்தில் நிறைய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் தான் நீங்கள் சந்திப்பீங்க. ராகு திசை புதன் புத்தி, இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. யாருக்கெல்லாம் ராகு திசை புதன் புத்தி நடக்குதோ அந்த டைமில் வந்து ஓவராக வந்து கஷ்டப்படக்கூடிய சூழலை வந்து அது கொடுக்கும். அடுத்து குரு திசை புதன் புத்தி. குரு திசை புதன் புத்தியில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்காது. வில்லங்கங்கள் வந்து உங்களை தேடி வரும். அடுத்து சனி திசை செவ்வாய் புத்தி. இந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்கு, பிரச்சனை, அடிதடி, சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும். அடுத்து புதன் திசை ராகு புத்தியில் வந்து ஏதாவது ஒரு ஏமாத்துறது, யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு சீட்டிங் பண்ணுறது, பத்திரப்பதிவில் வந்து கோல்மால் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்து பாதிப்பு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து புதன் திசை ராகு புத்தியில் நடக்கும். அப்போ இந்த ஒம்பது கிரகங்களுக்கு இந்த குறிப்பிட்ட புத்தி வரும்போது அது வந்து காலப்பகையாக கருதப்படுது. இந்த குறிப்பிட்ட தசா புத்தி வரும்போது பாதிப்பை மட்டுமே கொடுக்குது. அப்போ இது விதிவிலக்கு என்ன? எல்லாருக்குமே இந்த தசா புத்தி வந்தால் பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா இதுக்கு விதிவிலக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த தசை நடத்துகிற கிரகமோ புத்தி நடத்துகிற கிரகமோ அஸ்தங்கமானாலோ அல்லது வந்து மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ வலு இழந்திருந்தாலோ உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் வந்தே தீரும். ஆனால் பாதிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த கிரகங்கள் வலுவடைஞ்சிச்சு அப்படின்னா பாதிப்பினுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கும். அதுதான் கான்செப்ட். இதை தான் காலப்பகை தசாபுத்தி அப்படின்னு சொல்லி மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தசாபுத்தியில் எந்த தசாபுத்தி நடந்தாலுமே உங்களுக்கு பிரச்சனைகள் நூறு சதவீதம் கன்ஃபார்மாக நடக்கும். நன்மைகள் நடக்காதா அப்படின்னா இந்த கிரகங்கள் வந்து ஓரளவுக்கு அஸ்தங்கமானாலோ வீக்காக இருந்தால் மட்டும்தான் ஒரு முப்பது சதவீத நன்மை நடக்கும். ஆனால் எழுபது பர்சன்டேஜ் வந்து பாதிப்பை மட்டுமே இந்த தசாபுத்தியில் எல்லாரும் சந்திப்பாங்க.
இந்த வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த தசாபுத்தி நடக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது வந்து கரெக்டாக தப்பாங்கிறது உங்களால் வந்து புரிய முடியும். ஏன்னா காலப்பகை திசை வந்து நல்லது பண்ணாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எண்பது சதவீதம் வந்து நற்பலன்கள் கொடுக்காது. அப்போ யாருக்கெல்லாம் இந்த தசாபுத்தி ஏதோ ஒரு தசாபுத்தி நடந்திருக்கும், கடந்து வந்திருப்பீங்க. அப்போ உங்களுக்கு சூழல் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.